அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். குருவின் பார்வை வரத்தை கொடுக்குமா, விட்டுட்டு போயிருமா? வரம் கொடுத்தா லாபம், வரம் கொடுக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதற்கு நமக்கு என்ன ஆதிபத்தியம் இருக்கணும்? குரு நின்ற இடம் பால் என்று சொல்வது உண்மையா? உண்மைதான். அது நிற்கிற இடத்துக்கு எடுத்துரும். ஆனால் தனியாக நின்னா தான், அந்தணன் தனித்து நின்றால் கெடுப்பான். அந்தணனோடு ஒரு கிரகம் இருந்தால் கெடுக்க மாட்டான். அதுலேயும் ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. அதாவது என்ன சொல்கிறேன்னா, அந்தணன் தனித்து நின்றால் அவர் கூட எந்த கிரகமுமே இல்லை, தனியாக நிற்கிறாருன்னா அந்த கட்டம் சோழி முடிஞ்சது. ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவரால் அந்த இடத்த வந்து என்ன சொல்லலாம்னா பால்படுத்த முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். குருவோடு ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்துருக்கணும். பார்க்குறதெல்லாம் பார்க்குறது அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு தூரத்திலிருந்து வந்து என்ன சொன்னான்னா, என்னுடைய பார்வையில் நீ இருக்கிறாய், என்னுடைய பார்வையில் நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இது இல்லை. சேர்ந்துருக்கணும். சேர்ந்திருந்தால் அதோடைய அமைப்பு அவர் வந்து என்ன சொன்ன கெடுக்க முடியாது. அப்போ அதை நீங்கள் பார்த்துட்டுங்க. எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடியதில் ஆயாதி சக்கரம், அதை வந்து இவங்க மாற்றி வச்சுக்கிட்டாங்க. நம்ம எப்படி வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம்ல அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்டாங்க. அது ஆயாதி சக்கரம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்தணன் பார்த்த இடம் கர்மம் அப்படிங்கிறான். கர்மம் என்பது அந்தணன் பார்த்த இடம் இல்லை, அந்தணன் பார்த்த இடம் இல்லை. உன்னுடைய லக்கணத்திற்கு 10ஆம் இடம் தான் கர்மம். அது எங்கே பார்க்குதோ அங்கே கர்மம். சும்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் கர்மம் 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 அப்படின்னு சொல்லவே கூடாது. காலபுருஷனுடைய 10ஆம் இடமோ 9ஆம் இடமோ காலபுருஷனுக்கு தான். அப்போ எல்லாரும் மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டீங்களா? கிடையாது. அப்போ காலபுருஷனுடைய 10ஆம் இடம் ப்ளஸ் நம்மளுடைய 10ஆம் இடத்திற்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் சிந்தனை பண்ணி பார்க்கணும்.
22வது நட்சத்திரம் நைவாதம் வைநாசிகம். யாருக்கு? காலபுருஷனுக்கு 22வது நட்சத்திரம். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 22வது நட்சத்திரம் வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் ஒவ்வொரு கட்டத்துக்கும் இருக்குது. மேச லக்கணத்திற்கு தான் 22வது வைநாசிகம். மற்ற ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு கட்டத்தோடைய இது இருக்கு இல்லையா, உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடங்கள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து 30 30 டிகிரியாக கூட்டி 12 கட்டத்தை ஃபுல்லப் பண்ணிவிட்டு லக்கண புள்ளிக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் மேச லக்கணம். இப்போ வந்து ஒரு ரிஷப மிதுன லக்கணம்னு வைங்க. மிதுன லக்கணத்திற்கு மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் லக்கண புள்ளி நின்றால் அவருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது 10ஆம் பாவத்தில் உள்ள 10ஆம் பாவத்தில் வந்து அவருக்கு 10ஆம் பாவத்தில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4வது பாதம் அவருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இப்படி எடுக்கணும். அப்போ 2ஆம் பாவத்திற்கு 3ஆம் பாவத்திற்கு வெற்றி கொடுக்க இப்படி தனித்தனியாக வந்து 22 அந்த பாதத்தை 10வது பாதத்தில் இருக்கிற அந்த பாயிண்ட் எடுத்தீங்கன்னா அதுதான் வெற்றியை கொடுக்குற பாவம். இது ரொம்ப கொஞ்சம் நீங்கள் உள்ளார்ந்து போகணும். இப்போ பேச வந்த சப்ஜெக்ட் வந்து குரு பார்க்கின்ற இடங்கள், நிற்கின்ற இடங்கள் நமக்கு எப்படி நன்மைகளை செய்கிறது, தீமைகளை செய்யும். குரு நிற்கின்ற இடத்தில் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து நின்றால் அந்த இடம் கெடுக்கப்படாது. தனிச்சு நின்னா அந்த இடத்த ஓச்சிருவார். சரி, பார்க்கின்ற இடம் கொடுக்கக்கூடிய நபர் பார்க்கின்றவர் என்ன கொடுக்கிறார்? அவர் என்ன சொன்னாலும் பார்வையால் என்னத்தை கொடுக்குறாரு? வெற்றியை கொடுக்குறார். நீங்கள் கேட்டதை கொடுக்குறார். அப்போ அந்த வெற்றியையும் கேட்டதையும் கொடுக்கக்கூடிய நபராக அவருடைய இதில் பாக்கியஸ்தான காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானாதிபதி நம்மளுடைய கட்டத்திற்கு 5வது பார்வையாகவும் 7வது பார்வையாகவும் 9வது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் கிரகம் இருந்தால், கிரகம் இருக்கணும். அந்த கட்டம் எம்டி ஆகிடக்கூடாது. எம்டியாக இருந்தால் அந்த வீடு அடைச்சி கிடக்கு. நான் வந்தேன், உங்கள் வீட்டுக்கு தபால் கொண்டு வந்தேன், மணி ஆர்டர் கொண்டு வந்தேன்யா, நான் வர நேரத்தில் ஆள் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? 4 நாள் பார்த்தேன், 5 நாள் பார்த்தேன், மணி ஆர்டர் திருப்பி அனுப்பிட்டேன்பா. இதானே பழைய போஸ்ட் ஆஃபீஸோடைய மெத்தடு. அப்போ குரு பார்க்கின்ற இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அப்போ அது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். குரு பார்க்கின்ற 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அந்த இடம் வந்து விருத்தியாயிரும்.
குரு பார்க்கின்ற இடத்திற்கு 9ஆம் இடத்துலையும் ஒரு கிரகம் இருக்கணும். அவர் கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருப்பார், காலமெல்லாம் கொடுப்பார். இது உண்மையான ஒரு ஜோதிடம். இதில் யாரும் மாற்ற முடியாது. அதில் ஏதாவது கிரகம் இல்லை என்று சொன்னால் அவரால் கொடுக்க முடியாது. பார்வை இருக்கும், வெளிச்சம் இருக்கும். வெளிச்சம் இருக்கப்பா, உன் வீட்டுக்குள்ளே ஆள் இல்லையப்பா அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. சார் நான் வந்தேன் சார், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொண்டு வந்தேன். நீங்கள் இல்லை சார் அப்படின்னா ஜிபேயில் போட வேண்டியதானே அப்படின்னு. இப்போ இருக்கிற பொசிஷன் ஜிபே என் நம்பருக்கு போட வேண்டியதானே சார், ஒர்க் ஆகலை சார் உங்களுக்கு. அந்த இடத்துல கிரகம் இல்லைன்னா ஒர்க் ஆகாது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து தெரியாமல் நம்ம போட்டு உழப்பிக்கிட்டு இருக்கிற சில விஷயங்கள். அதனால் குரு பார்க்கின்ற இடத்தில் கிரகம் இருந்தால் பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த இடம் வெற்றியாக இருக்கும். அந்த இடத்தை எவனாலே அசைக்க முடியாது. குரு பார்க்கின்ற இடத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் எம்டி கட்டமாக இருந்தால் உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தையோ மனைவி ஜாதகத்தையோ ஃபில்லப் பண்ணி வைங்க. அப்படி இருந்து அந்த இடத்துக்கு பார்வை கிடைக்குதா, ஏதாவது கிரகம் இருக்குதுன்னா உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அது உங்களுடைய பிளட் ரிலேஷன். ஆமாம், எப்பயுமே பிளட் ரிலேஷன், டிஎன்ஏ கனெக்டிவிட்டின்னு ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு 3 டிஎன்ஏ கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த கனெக்டிவிட்டி சார்ந்தவன் பூரா வந்து நம்மகிட்ட தொடர்பு கொள்வோம். இதில் கோடிக்கணக்கான பேர் இருப்போம், லட்சக்கணக்கான பேர் இருப்போம். அப்போ ஒரு டிஎன்ஏ கனெக்டிவிட்டி என்பது எப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் ஒரு டிஎன்ஏ, உங்களுடைய லக்கணத்திற்கு 5 குடையவர் நின்ற நட்சத்திரம் ஒரு டிஎன்ஏ, உங்களுடைய லக்கணத்திற்கு 9 குடையவர் நின்ற நட்சத்திரம் வந்து ஒரு டிஎன்ஏ. டிஎன்ஏன்னா உங்களுடைய அதுக்குள்ளே தான் வந்து உங்களுடைய ஆதிபத்தியம். இந்த டிஎன்ஏவில் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, அதிலே வந்து என்ன சொல்கிறான்னா மனைவி வரும், அந்த நட்சத்திரத்தில் மனைவி வரும், இல்லை அந்த கிரகத்தோடைய ஆதிபத்தியத்தில் மனைவி வருவாங்க. இதை மீறி வராது. எனக்கு 3 டிஎன்ஏல வந்து எனக்கு 3 டிஎன்ஏவில் 3 டிஎன்ஏவிலையும் வந்து பிள்ளைகள் இருக்குது, குழந்தை இருக்குது. எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அப்படி டிஎன்ஏ மாறி வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய 3 டிஎன்ஏவுடைய கனெக்டிவிட்டியும் உங்களுடைய குழந்தைகளுடைய 3 டிஎன்ஏவுக்கும் கனெக்டிவிட்டியும் இல்லை என்று சொன்னால் அது சந்தேக பார்வை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அம்மாவுடையது 50, பிள்ளை அப்பாவுடையது 50. இதில் வந்து என்ன கலந்துருக்கும். அந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லாயிருக்கும். அப்பாவுடைய டிஎன்ஏ வந்து பிள்ளைகளுக்கு இருந்துச்சுன்னு வைங்க, நீங்கள் வந்து அந்த குழந்தைகள் பாசமாக இருக்கும். அது இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் போகாது. சில விஷயங்களை கண்டுபிடிப்பதற்கு இது வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து என்ன சொன்னான்னா பயன்படும். அதனால் இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கலந்து ஆலோசிப்பதற்கு ஜோதிடத்தில் 1000 விஷயம் இருக்கிறது. இறைவன் வந்து இந்த யூடியூப் மூலம்தான் உங்களை தொடர்பு கொள்வதற்கு வழி கொடுத்துருக்கிறாரே தவிர, ஏதோ ஒருத்தர் நேரடியாக வந்து பேசிட்டு அவங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு தான் வழி சொல்ல சொல்லியிருக்கிறாரே தவிர, ஒரு கிளாஸ் எடுக்கவோ ஒரு தன்மைகள் எடுக்கிறதுக்கோ எனக்கு இறைவன் வந்து கட்டளை கொடுக்கவில்லை. என்னுடைய பிறப்பு அப்படி. ஏன்னா நான் ரொம்ப பிரபலமாகக்கூடாது. என் ஜாதகம் அப்படி. என் இடத்துக்குள்ளேருந்தே நான் வந்து இருந்து நான் ஜெயிக்கணுங்கிறது விதி. அந்த விதியை தெரிஞ்ச பிறகு என்ன சொல்கிறேன்னா, நான் வெளி உலகத்திற்கு வந்தால் ரொம்ப பிரபலமாயிருவேன். அது எனக்கு தெரியும். என்னுடைய கர்மா என்னங்கிறதுனால நான் என்ன செஞ்சிட்டேன் தெரியுமா? வேணாம் போதும், நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம ஜோலியை பார்ப்போம், பிள்ளைகளுக்கு நல்லா கரையேற்றி விட்டு நல்லபடியாக இருந்தால் அவங்க பேரம்பேத்திகளை பிள்ளைகளை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கிற காலத்தை வரைக்கும் இருந்துட்டு போவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அதனால் சில விஷயங்களை நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இந்த ஸ்பீச் மூலம் நல்லா பாருங்கள், நீங்கள் ஒரு திறமையான நபர்களாக வந்துடுவீங்க. அதாவது வந்து என் மேல் வந்து என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு பக்தி இருக்கட்டும், வேண்டாம்லாம் சொல்லலை. என்னை நீங்கள் ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா இம்ப்ரெஸ் பண்ணாதீங்க, வேண்டாம். இப்படி யாராவது சொல்லுவாங்களா? வேணாம். காரணம் வந்து என்ன சொன்னா, பலவித கர்மாக்களை வந்து என்ன சொன்னான்னா நம்ம தூக்கி சுமக்க முடியாது. என்னுடைய கர்மா என்னங்கிறது நல்லா தெரியும். எப்படி அதெல்லாம் என்ன, நான் ஒவ்வொரு நாளைக்கு 4 வீடியோ போடுறேன் இல்லையா, எப்படி இருந்தாலும் ஒவ்வொன்றா நல்லா வந்து நீங்கள் நிறையா பேர் படிச்சு, ஒரு நாளைக்கு 2000 பேர், 2500, 2500 பேர் படிக்கிங்க. நான் ரசித்து படிக்கிங்க, அதுவே எனக்கு சந்தோஷம். நான் வாழ்த்துவது உங்களுடைய குடும்பத்தை மேன்மைப்படுத்துவதற்கு தான். வாழ்த்துவதற்கு எனக்கு ஒரு சின்ன தகுதி இருக்கிறது, அதனால தான் வாழ்த்துறேன், இல்லைன்னா வாழ்த்த மாட்டேன். அதனால் குரு பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது உங்களுக்கு என்னது? வரம். குரு பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் அது சாபம் அல்ல. அவர் கொடுக்க நினைக்கிறார், நமக்கு வாங்குவதற்கு அந்த விதி இல்லை.
குரு பார்க்கின்ற இடம் பரிமளிக்கும். அந்த இடத்துல இருக்கு. லக்கணத்தை பார்க்குறாரா? ஏன்னா லக்கணத்தை வந்து என்ன சொல்ல, லக்கணத்தில் ஒரு கிரகம் இருந்துட்டால் ரொம்ப சூப்பர். ஆனால் லக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு லானாய்க்கண்ணை போட்டிருக்கோம்ல, அதை பார்த்தாலே நல்லாயிருக்கும். லக்கணத்தை பார்த்தா அஞ்சாம் இடத்தை பார்ப்பார், மூணாம் இடத்தை பார்ப்பார். லக்கணத்தை பார்த்தால் லக்கணத்தையும் பார்த்து மூணாம் இடத்தையும் பார்த்து அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ அந்த 1 3 5 என்பது உங்களுக்கு பெரிய சிறப்பான யோகம் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல கிரகம் இருக்கணும். 1 3 5 லக்கணத்தை பார்த்தாச்சுன்னா லக்கணம் இருக்கிறதுனால வந்து லக்கணம் நல்லா வந்துடும். மூணாம் இடத்துல கிரகம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அஞ்சாம் இடத்துல கிரகம் இல்லைன்னா குழந்தைகள் இருக்கும். குழந்தைகள்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த பார்த்த இடத்துல வந்து என்ன சொன்னாலும் கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் அவர் என்ன செய்வார்? கொடுக்க நினைக்கிறவர் வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு நினைக்கிறாரு. அதை நம்ம வாங்குவதற்கு அந்த இடத்துல கிரகம் இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் குரு பார்க்கின்ற இடத்தில் கிரகம் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இருந்தால் அது யோகத்தை கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கும். நின்ற இடத்தில் வந்து தனித்து நின்றால் அந்த இடத்தை கெடுக்கும், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு கிரகம் அந்த இடத்துல சேர்ந்துருந்ததுன்னா அதையும் கெடுக்க இருக்கும். இதுதான் அவருடைய உண்மையான சுரூபம். பரீட்சித்து பாருங்கள். எம்டி கட்டமாக உங்களுக்கு ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா மனைவியுடைய ஜாதகத்தை எடுத்து ஃபில்லப் பண்ணுங்கள். கட்டங்கள் அடைந்து விட்டதான்னு பாருங்கள். அடையலைன்னா பிள்ளைகளுடைய மூத்த பிள்ளையுடைய ஜாதகத்தை எடுத்து உங்கள் ஜாதகத்தோடு ஃபில்லப் பண்ணுங்கள். மேக்சிமம் கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு பரிபூரணத்தை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அப்படி கொடுக்கலைன்னா அந்த கட்டம் வந்து வாழ்க்கை உள்ள பிரச்சனைன்னு வச்சுக்கிடுங்க. பிரச்சனை தான், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு ஜோதிடத்தில் தீர்வு இல்லை. அதுக்காக ஊராஞ்ச ஜாதகத்தை கொண்டு போய் ஃபில்லப் பண்ண முடியும்? இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு கிரகத்தை போட்டோம்னா வந்து என்ன வேலை செய்யுமா? செய்யாது. ஜாதகம் என்பது பிரபஞ்ச ரகசியம். ஜாதகம் என்பது பிரபஞ்சம் கொடுத்தது தான். அதை கணிதம் பண்ணுவதற்கு மட்டும்தான் நமக்கு தகுதி. ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குங்கிறது நம்ம வந்து சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சிருக்கோம், அவ்வளோதான். அது நம்ம இதில் வந்து நிற்குது. அதில் மாற்றக்கிறது இல்லை. சில இதுகளில் சாஃப்ட்வேரில் மாற்றி தலை மாற்றி கிளை மாற்றி போட்டு பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. அதற்கெல்லாம் தீர்வு வராது. அதற்கு தீர்வு பண்ண வேண்டியது குருமார்கள் தான். எல்லா குருமார்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரே கோணத்தில் வரமாட்டார்கள். இப்போ என் கோணம் வந்து மற்ற குருமார்கிட்ட இருக்காது, மற்ற குருமார்கிட்ட இருக்கிறது என் கோணத்திட்ட என்கிட்ட இருக்காது. நான் ஃபோன் எடுப்பேன், ஆனால் பேச்சு பிடிச்சா பேசுவேன். சில பேர் ஃபோனை எடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும். நான் படித்து கொண்டிருக்கிற காலத்தில் வந்து எத்தனை தடவை அடிச்சிருப்பேன், எடுக்க மாட்டாங்க.
இப்போ நான் யார் அடித்தாலும் எடுப்பேன். ஆனால் அவருடைய பேச்சு வந்து என்ன சொன்னால் என்னை கவர்கின்ற மாதிரி இருக்கணும். அது இல்லைன்னா இல்லை ஜாதகம் பார்க்க வரணும், இல்லை நான் சொல்கிறத கேட்கணும். இதுதான் நம்மளுடைய கண்டிஷன். இல்லையா ரைட்டு, நீங்கள் போங்க, உங்கள் வேலையை பாருங்கள், என் வேலையை நான் பார்க்க அப்படின்னு. அதனால் எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.